Welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி புட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம ராகி மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 டம்ளர் அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ராகி மாவு வந்து நம்ம ஹாட் வாட்டரை வச்சு தான் பிணைய போகிறோம். ஹாட் வாட்டர் வந்து ஹாட் வாட்டர்லேயே நான் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். அதனால் ஏன்னா கொஞ்சம் ஒரு சின்ன பிஞ்சளவு உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. நம்ம அரிசி புட்டு மாவு பிணைவோம்ல, அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படி நல்லா பிணைஞ்சு விடுங்க. அப்படி பிணைஞ்சிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கையெல்லாம் வலிக்க தான் செய்யும். நல்லா பிணைங்க. இந்த பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிருங்க. அப்போ தான் புட்டு சூப்பராக வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக வந்துடும். இதை நம்ம வந்து சூப்பராக இலையில வச்சு செய்ய போகிறோம். எதனால இலையில வச்சு செய்ய போகிறோன்னா, நம்ம இப்போல்லாம் இலையில சாப்பிட்றது ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்படிலாம் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி மடக்கிட்டு டொயினை வச்சு கட்டிக்கோங்க. டொயின் எதுக்கு கட்டுறேன்னா, பிகினிங்கில் உள்ள இப்போ பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அது நல்லா குக்கானா அவங்க ஈஸியாக அந்த டொயினை பிடிச்சி தூக்கிடுவாங்க. நார்மலாக இப்படி மடிச்சே நம்ம உள்ளே வைக்கலாம், அதுவும் ஈஸி தான். அது நம்ம ஏற்கனவே பழகுனவங்க அதை அப்படியே தூக்கி வச்சுக்கலாம். இலையும் அதுவும் சேர்ந்து குக்காகையில் நமக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஏன்னா இலையில நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குல்ல, அது வந்து நம்ம செல்களெல்லாம் அழியாமல் பார்த்துக்கிறது. அதனால இந்த மாதிரி செய்யுங்க. அது குக்காகையில் இலையும் சேர்ந்து நல்லா குக்காயிரும். அந்த மணமும் அதுவும் சேர்ந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கெட்டி வச்சுக்கோங்க. நான் ஒரு இதை டொயின் இல்லாமல் கெட்டி வச்சுருக்கேன். இதில் நான் பித்தாளை இட்லி சட்டியில் தான் அதில் குக் பண்ண போகிறேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கேப்பை வந்து ஏற்கனவே நார்ச்சத்து புரதச்சத்து நிறைஞ்ச உணவுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியதும் கூட. அதனால் பிள்ளைங்களுக்குமே இதை கஞ்சாலாம் வச்சு கொடுக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு. காலையில் இதை நம்ம டெய்லி சாப்பிட்டோன்னா நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ணியிருக்கேன். 15 மினிட்ஸ்க்கு மேலேயே தான் குக் பண்ணியிருக்கேன். இதை பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு நல்லா சூப்பராக மாவெல்லாம் நல்லா வெந்துட்டு, இப்போது அந்த டொயின் வச்சு கட் பண்ணியிருக்கதை இப்போ ஸ்டார்டிங்கில் சமையல் பண்ணுறவங்க அந்த டொயினை ஈஸியாக தூக்கிடுவாங்களா, அதனால தான் டொயின் வச்சேன். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். பிளேட்டில் போட்டு நாட்டு சக்கரை போட்டு கிண்ட போகிறோம். நீங்கள் கருப்பட்டி இருந்தாலும் உங்கள் வீட்டில் கருப்பட்டி போட்டு கிண்டிக்கோங்க. தேங்காய் பூ அதில் போட்டு கிண்டிக்கோங்க. நான் தேங்காய் பூ போடலை, நாட்டு சக்கரை மட்டும் போட்டு நல்லா சூட்டோடு கிளறுங்க. அப்போ தான் அந்த சர்க்கரை அதில் மிக்ஸ் ஆகும். ஆறி விட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கேப்பை புட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் பழம் வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.